இந்து முன்னணி நிறுவனர் ராமகோபாலன்ஜி அவர்கள் ஒரு 44 ஆண்டுகளாக திருமணமே பண்ணிக்காமல் வந்துட்டு அமைப்புக்காகவே வந்துட்டு கடைசி வரைக்கும் அமைப்புக்காக இருந்து உயிரை விட்டுட்டாரு. ஆனாலும் வந்து அவர் கவர்மெண்ட் வேலையில் இருந்தார். கவர்மெண்ட் வேலையை எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி இந்து சமுதாயத்துக்காக வேலை செய்யணும், இந்து மக்களுக்காக போராடணும், இந்துக்களுக்காக பாடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடைசி வரைக்கும் திருமணமே பண்ணிக்காமல் வந்து இப்போ ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் வந்து இறந்து போயிட்டார். இன்றைக்கி வந்து இந்து முன்னணி நிறுவனர் தர்மம் காக்க அதர்மம் அகற்ற இறுதி வரை வந்து திருமணமே பண்ணிக்காமல் வந்துட்டு இந்து மக்களுக்காகவும் இந்து கடவுளுக்காகவும் நம்ம சமுதாயத்துக்கும் தேசத்துக்காகவும் கடைசி இறுதி மூச்சு வரை வாழ்ந்து உயிரை விட்டவர். அவரோட இன்னைக்கு வந்து பிறந்த நாள். அதனால் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவர் செய்த பணிகளை இந்து முன்னணி மூலமாகவோ அல்லது வந்துட்டு ஆதரவாளர் மூலமாகவோ அவர் விட்டு போன பணிகளை நாம் மீண்டும் தொடரணும்னு சொல்லி உங்களை அனைவரும் கேட்டுக்கொள்கிறேன். ஐயாவோட படத்துக்கு வந்து மலர் தூவுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பாரத் மாதா கி.